அன்பு நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். 1964 செப்டம்பர் 12ஆம் தேதி வந்த படம் எல்லாருக்கும் தெரியும், புதிய பறவை. ரொம்ப அற்புதமான படம். ஒரு கிரைம் சப்ஜெக்ட் என்று கூட வச்சுக்கலாம். ஒரு மர்ம கதை போல இருக்கக்கூடிய படம். அந்த கதையினுடைய அமைப்பு, அந்த படத்திலே இடம்பெற்ற பாடல்கள் எல்லாவற்றுக்காக ஓடிய அற்புதமான படம் அது. சிவாஜி பிக்சர்ஸ் தயார் பண்ண படம் அது. தாதா மிராசி அப்படிங்கிறவர் தான் இதுக்கு டைரக்ஷன். இதுக்கு வசனம் எல்லாம் ஆரூர்தாஸ். ஆரூர்தாஸ் வசனம் என்ன, பெரும்பாலும் பாருங்கள், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், திறமை உள்ளவனாக இருந்தால் எல்லோருமே அவர்களை பயன்படுத்தி கொள்ள விரும்புவார்கள். ஆரூர்தாஸ் வந்து முதல் முதல்ல எம்ஜிஆர் படங்களுக்கு நிறைய எழுதினார். அதுவும் சின்னப்பா தேவர் அவருடைய தேவர் பிலிம்ஸ் படத்துக்கு அவர் தான் ஆஸ்தான ரைட்டர். அப்புறமா சிவாஜி கணேசன் வந்து அவருடைய வசனத்தை அந்த முதல் படம் அவர் எடுத்த சிவாஜி பிக்சர்ஸினுடைய படம் பாசமலர், அதிலேயே அவர் பயன்படுத்தினார். அதுக்கு பிறகு அவர் அங்கேயே ஆஸ்தான வித்வான் ஆயிட்டார். பொதுவாக எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் வந்து ஒரு தொழில் போட்டி இருக்கக்கூடிய நேரத்திலே ரெண்டு பேருக்குமே வந்து வெற்றிகரமான ஒரு வசனகர்த்தாவா ரெண்டு பேர் மனதும் புண்படாமல் இருந்தார்கள் என்று சொன்னால் அது ஆரூர்தாசினுடைய மிகப்பெரிய ஆற்றலின் அடிப்படையில் வந்தது. அதே மாதிரி தான் டி.எம். சௌந்தரராஜன் சிவாஜிக்கும் பாடினார், எம்ஜிஆருக்கும் பாடினார். சிவாஜிக்கு பாடுற நீ எனக்கு பாடக்கூடாதுன்னுட்டெல்லாம் சொல்லலை. காரணம், சௌந்தரராஜனுடைய அந்த குரலின் வெற்றி இருவருக்கும் பொதுவானதாக இருந்தது. அதே மாதிரி கண்ணதாசன் சிவாஜிக்கும் பாட்டு எழுதினார், எம்ஜிஆருக்கும் பாட்டு எழுதினார். அதே மாதிரி எம்.எஸ். விஸ்வநாதன் சிவாஜிக்கும் இசையமைத்தார், எம்.எஸ். விஸ்வநாதன் எம்ஜிஆருக்கும் இசையமைத்தார். கே.வி. மகாதேவன் அவரும் ரெண்டு பேருக்கும் இசையமைத்தார். ஆக இது சொல்ல வர்றது என்னன்னா, திறமை உள்ளவர்கள் தங்களை யாரும் நிராகரிப்பார்கள் என்று கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் அருமையான கண்ணதாசன் பாட்டு, அதில் ஒவ்வொரு பாட்டும் ஹிட்டு தான். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து அந்த பாட்டாக இருக்கணும், உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும், இப்படி நிறைய பாட்டு, எல்லா பாட்டும் ஹிட்டு தான். ஆனால் அதில் டாப் ஹிட்டு எது அப்படின்னு சொன்னால் இந்த எங்கே நிம்மதி தான். இதுக்கு ரொம்ப அற்புதமான ஆர்கஸ்ட்ரேஷன். ஒரு நூற்றுக்கணக்கான வயலின் வித்வான்களை வச்சுக்கிட்டு ஒரு 135 பேர் 140 பேர்ன்னுட்டெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியே மண்டபம் நிறைய வச்சு கிட்டத்தட்ட ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் நீங்கள் இந்த பாடல் வந்து சாங் ஆஃப் மூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனநிலை, அதாவது நிம்மதி இல்லாமல் பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கக்கூடிய ஒருவனுடைய மனநிலையை இந்த இசை, இந்த பாடல், இந்த குரல், இந்த நடிப்பு இவ்வளவும் விளக்குகிறது. இது ஒவ்வொருவருக்கும் அதிலே பொறுப்பு உண்டு. பாடல் வரிகளை தந்த கண்ணதாசன் ஆகட்டும், இசை வடிவத்தை தந்த எம்.எஸ். விஸ்வநாதன் ஆகட்டும், அதில் நடித்த சிவாஜி கணேசன் ஆகட்டும், தன்னுடைய உயிரையே பிழிந்து பாடலை கொடுத்த டி.எம். சௌந்தரராஜன் ஆகட்டும். டி.எம். சௌந்தரராஜன் பாடி கொடுத்த பிறகு சிவாஜி கணேசன் ரொம்ப தயங்கினாராம், இந்த பாட்டுக்கு எப்படா நடிக்கிறது அப்படின்னுட்டு. அதனாலேயே மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டாராம், எப்படி இதுக்கு ஆக்ஷன் கொடுக்கறது. இந்த பாடல் வந்து இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன், அதனுடைய அந்த லீட் மியூசிக் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது அந்த இடையில வரக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், அந்த வரிகள் இருக்கட்டும், அது அப்படியே தொண்டை நரம்பு புடைக்க பாடிய சவுந்தரராஜனுடைய ஆணித்தரமான குரலாக இருக்கட்டும், இதையெல்லாம் மீறி இதுக்கு ஜஸ்டிஃபைட் பண்ணுற மாதிரி நம்ம நடிக்கணும்னா எவ்வளவு கஷ்டப்படணுங்கிறது அவருடைய அந்த உடல் அசைவுகளிலே தெரியும். அதை பாருங்க, அவருடைய அந்த நடை, அந்த வளைவு, அந்த கையை அப்படியே ரெண்டு தோளையும் அப்படியே ப்ளஸ் குறியோட முடிச்சுக்கிறது, அந்த முகத்தில் காட்டுற எக்ஸ்பிரஷன், தயங்கி தயங்கி நடக்கிறது, தளர்ந்து போய் கீழே விழுறது, இவ்வளவும் அந்த பாட்டிலே எதிரொலிப்பதை நம்ம காணலாம். அதனுடைய ஆரம்பம் இருக்குது இல்லையா, அந்த ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டினுடைய மொத்த மூடு அது அவ்வளவும் கொடுத்துடும். அதனுடைய இனிஷியல் இசை, ஆரம்ப இசை என்று சொல்லுவாங்க இல்லையா, உள்ளத்தினுடைய படபடப்பு, பரபரப்பு, நிம்மதி இல்லாத தன்மை, அலைச்சல், தூக்கம் வராதவன் அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் புரள்வான் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மன உணர்வு, ஒன்றிலும் நிலையில்லாத ஒரு மன உணர்வு, இவ்வளவும் அந்த வயலின் இசையிலே, அந்த கோரஸ் இசையிலே அது ஒலிப்பதை அதனுடைய ஆரம்பத்திலே பார்க்கலாம். அப்படி பார்த்து முடித்தவனே ஆரம்பிக்கிறார் பாருங்க பல்லவி.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். எங்கே நிம்மதி? எங்கேயாவது நிம்மதி இருக்கிற இடம்னுட்டு ஒன்று இருக்கா? இருக்கிற இடத்துல நிம்மதி தானாக வரவழைச்சிக்கணுமே தவிர நிம்மதி இருக்கிற இடம் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் வேணும், இங்கே இல்லை, எனக்கு வேண்டாம், இங்கே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போது அடுத்த வரியில தான் கண்ணதாசன் ஒரு அற்புதமான வார்த்தையை போடுறார் பாருங்க. எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்.
காடுகளிலே மனிதனுக்கு பிரச்சனை கிடையாது, விலங்குகளோடு வாழும்போது கூட மனிதனுக்கு பிரச்சனை வருவது கிடையாது. ஆனால் மனிதர்கள் வாழுகின்ற இடத்திலே தான் பிரச்சனைகள் மனிதர்களாலே உருவாக்கப்படுகின்றன. மனிதர்கள் இருக்கிற இடத்திலே சந்தோஷம் இருக்கிறதோ இல்லையோ, பிரச்சனை நிச்சயமாக இருக்கிறது. அது தன்னுடைய வாழ்க்கையின் எதிரொலியாக கண்ணதாசன் அந்த வார்த்தையை சொல்றார். அதை பாடும் பொழுது பார்க்கணுமே அந்த சவுந்தரராஜனுடைய வாய்ஸ் பாருங்க.
எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே, இறைவன் கொடியவனே.
சவுந்தரராஜன் வாய்ஸினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், அவர் முதலிலே நடிகராகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்று நினைத்தார். அதே மாதிரி கண்ணதாசன் அவர் ஒரு வசனகர்த்தாவாக கதையாசிரியனாகத்தான் வாழ்க்கையை துவங்க வேண்டும், அதுதான் தன்னுடைய உலகம் என்று நினைத்தார். எம்.எஸ். விஸ்வநாதன் அவரும் நடிக்க வேண்டும் என்றுதான் கோயம்புத்தூருக்கு வந்தார். பாலக்காட்டிலிருந்து கோயம்புத்தூருக்கு வந்தார். நாடக சபாக்களிலே அவர் வந்து சேர்ந்தார் இல்லையா? இப்போ இவர்களெல்லாம் பார்த்தோம் என்றால் வந்த துறை வேறு, கிட்டத்தட்ட எல்லாரும் நடிப்பு துறைக்கு வந்தவர். ஆனால் டி.எம். சௌந்தரராஜன் பாடகராக மாறினார், எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைப்பாளராக மாறினார், கவியரசு கண்ணதாசன் பாடல் ஆசிரியராக மாறினார். யாருக்கு என்ன வேண்டுமோ, யாருக்கு என்ன வருமோ அந்த துறையிலே தான் அவர்களாலே வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபிப்பது போல் இதிலே இருந்தது. நமக்கு ஆயிரம் எண்ணங்கள் இருக்கலாம், ஆனால் நாம் எதற்காக படைக்கப்பட்டோமோ அதை நோக்கித்தான் நகர்த்தப்படுவோம் என்பது இதிலே இருந்து நமக்கு தெரிகிறது. என்ன இருந்தாலும் கூட அந்த டி.எம். சௌந்தரராஜனுக்கு நடிப்பு என்பது அந்த குரலிலே வந்து விடுகிறது. குரல்ல மட்டும் கிடையாது, அவர் மைக்கு கிட்டே எப்படி அந்த சரணத்தை பாடுறார் பாருங்க. எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே. என்ன எதற்காக என்னை படைத்தான் அது என்னமோ தெரியவில்லை. சிலது தொட்டால் துலங்கும் என்கிறார்கள், எனக்கு தொட்டாலே எல்லாம் பட்டு போய் விடுகிறது. நல்ல அருமையான மோகன ராகத்தை மீட்ட வேண்டும் என்று வீணையை எடுத்தால் அது என்னமோ முகாரியாக அழுது கொண்டிருக்கிறது.
அருமையான குளிர்ச்சியான மலரை பறித்து நான் எடுத்து வரலாம் என்று நினைத்தால் என்னுடைய கைகளின் சூட்டினாலே அந்த மலரே கருகி போய்விடுகிறது. உவமையை அள்ளி தெளிக்கிறார் பாருங்க. அந்த சவுந்தரராஜன் என்ன அற்புதமான வாய்ஸ்ல பாடுறார் பாருங்க. சிவாஜி கணேசனுடைய நடிப்புக்கு இந்த குரல் நடிப்பு ஒரு டைரக்ஷன் மாதிரி சொல்லித்தருது. காரணம், அதற்கு ஒரு முகாந்திரத்தை இந்த பாட்டும் இந்த உச்சரிப்பும், அந்த அழுத்தமாக அவர் பாடுகின்ற அந்த உச்சரிப்பு. அடுத்த சரணத்தில் சொல்றார் பாருங்க. இப்போ முதல் பல்லவியும் அந்த முதல் சரணம் எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இது சாதாரணமாக எல்லார் வாழ்க்கையிலையும் நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஆனால் இந்த படத்துக்கென்னே பிரத்யேகமாக எழுதின சரணம் தான் இது. பழைய பறவை போலவன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே, என்னை கொஞ்சம் தூங்க வைத்தால் வணங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி வந்தால் அல்லது இன்று மட்டும் அமைதி தந்தால் உறங்குவேன் தாயே. அமைதி, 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 இதுதானே வேதம் சொல்லுது. இந்த அமைதி என்பது சந்தோஷத்தினாலே மட்டும் வருவது கிடையாது, துக்கம் இருக்கும் போதும் வருவது கிடையாது. அமைதி என்பது வந்துவிட்டால் தான் தூக்கம் வரும். இல்லாவிட்டால் துக்கத்திலும் தூக்கம் வராது, சந்தோஷத்திலும் தூக்கம் வராது. தூக்கம் வராவிட்டால் எல்லாம் கெட்டு போய்விட்டது என்ற அர்த்தம். இந்த எப்படி சாப்பாட்டுக்காக மனிதன் தவிக்கிறானோ அதை போல நல்ல தூக்கத்துக்காகவும் மனிதன் தவிக்கின்றான். தூக்கம் வராதவர்களை கேட்டு பாருங்கள். காரணம், கண்ணதாசன் தூங்குவதற்குத்தான் அவர் பெத்தட்டின் போன்ற பல விஷயங்களை எல்லாம் அந்த கவலையிலிருந்து மறந்து அமைதியை தேடித்தான் அதற்கே அடிமையானார் என்று கூட அவரே பல நேரங்களிலே எழுதியிருக்கிறார். எத்தனை அமைதி இழந்த மனிதர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் இந்த பாட்டு மிக அற்புதமான ஒரு அனுபவத்தை தரும். T M Soundararajan, M S Viswanathan, Kaviyarasu Kannadasan, Sivaji Ganesan, இதை இயக்கிய டைரக்டர்கள், கலைஞர்கள், இந்த காட்சி அமைப்பு எல்லோருக்கும் இந்த பாட்டினுடைய வெற்றி பொருந்தும். நம்முடைய மனதுக்கு இந்த பாட்டு அவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றது.